ராதேகிருஷ்ணா. ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். அஷ்ட ஐஸ்வர்யத்தோடு எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஆடி பெருக்கு என்றாலே ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். தெரிந்த விஷயங்கள்லாம் நான் கட கடகடான்னு சொல்லிடுறேன். மழை பொழிந்து புது வெள்ளம் திரண்டு ஓடி எல்லா நீர்நிலைகளும் நன்றாக சந்தோஷமாக மக்கள் குதூகலித்து கொண்டிருக்கின்ற ஆடி மாதம். காவேரி நதி தீரத்திலே எல்லாம் சுமங்கலி பெண்களும் கன்னி பெண்களும் வயதில் மூத்தவர்களும் எல்லாருமாக சேர்ந்து ஆடி பதினெட்டு என்று குளித்துவிட்டு அழகாக தன்னுடைய மஞ்சள் சரடை எல்லாம் மாற்றிக்கொண்டு மஞ்சள் குங்குமம் பூ இட்டு விளக்கேற்றி பூக்களை இட்டு அர்ச்சனை செய்து அழகாக வட்டமாக சுற்றி உக்காந்துட்டு கொண்டு வந்திருக்கின்ற எலுமிச்சம்பழ சாதமாக இருக்கட்டும், புளியோதரையாக இருக்கட்டும், தயிர் சாதமாக இருக்கட்டும், எல்லாருடைய கைகளிலும் மூத்த பெண்மணி கொடுக்க எல்லாருமாக சேர்ந்து உணவு உண்டு சந்தோஷமாக இருக்கின்ற நல்ல மங்களகரமான நாள். இன்று எதை செய்தாலும் பெருகும் என்பது நம்முடைய நம்பிக்கை. இதெல்லாம் நமக்கு தெரியும். தெரியாத ஒரு விஷயம் கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் செய்ய வேண்டிய விஷயத்த சொல்றேன். கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக இந்த விஷயத்த நான் சொல்றது உண்டு. அதாவது கிராமத்தில் இருப்பவர்கள் நீர்நிலைகள்ல பூஜை பண்ணணும். நம்ம என்ன பண்ணணும்? நம்ம என்னங்க நல்லா கலந்த சாதம்லாம் பண்ணி கருடாலாம் பொரிச்சு அழகா சாப்பிட்டுக்க வேண்டியதான். நம்மளுடைய இல்லத்தில் இருக்கின்ற போர்வெல் குழல் கிணறுகள் இருக்கின்றல, அந்த இடத்துல போய் சுத்தம் செய்து நீர் தெளித்து அழகா கோலமிட்டு மாக்கோலமிட்டு விளக்கேற்றி மஞ்சள் குங்குமம் அமைத்து பூக்களையும் அக்ஷதையும் எல்லாம் வைத்து தேங்காயை உடைச்சு நம்ம பண்ண அந்த பிரசாதங்களெல்லாம் வைத்து அழகான கங்கை ச யமுன சைவ கோதாவரி நம்ம நர்மதே சிந்து காவேரி ஜலே சந்நிதிம் குருன்னு சொல்லுவோம் இல்லையா? எப்படி கங்கா ஸ்நானம் ஆச்சாங்க கேட்போம். தீபாவளி அன்னைக்கு விடிகாலம்பரம் நம்ம இதுதான் சொல்லுவோம். நம்ம குளிக்கிற பக்கெட்ல நீர்ல கையை வைத்து கொண்டு பிரார்த்தனை பண்ணி இங்கே எல்லா புண்ணிய நதிகளும் எழுந்தருளட்டும்னு சொல்லி நம்ம குளிக்கிறோம். நித்தமே இது பண்றது ரொம்ப சிறப்பு. இந்த இந்த ஸ்லோகம் சொல்ல முடிஞ்சா சொல்லலாம், இல்லைன்னாலும் பரவாயில்ல. எல்லா புண்ணிய நதிகளும் இங்கு எழுந்தருளட்டும், எல்லா நதிகளும் இங்கு என்றும் எங்களுக்கு ஜீவ நதியாக இருந்து நீர்வளம் குன்றாமல் இருக்க வேண்டும், நாங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்னு மனசார பிரார்த்தனை பண்றது விசேஷம். தயவு செய்து ஆடிப்பெருக்கு அன்றைக்கு செய்யுங்கள். இதை செய்தவர்கள் அடியன் கிட்ட சொல்லியிருக்கிறது உண்டு, எங்களுக்கு தண்ணீர் பஞ்சம் வந்ததே இல்லை என்று. ஏன்னா நம்மளுடைய இல்லத்தில் இருக்கின்ற அந்த தேவதை இருக்கே, நமக்கு நீரை வற்றாமல் கொடுக்கின்ற அந்த அந்த தேவதையை நம்ம கண்டிப்பாக பூஜை செய்து நம்மளுடைய நன்றி அறிதலை, show your gratitude towards that, அதை செய்து தான் ஆக வேண்டும். இந்த மாதிரி பூஜை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக தண்ணீர் பஞ்சம் இருக்காது. நம் உலகத்திற்காக, உலக நன்மைக்காகவும் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணும். தண்ணீர் பஞ்சம் இல்லாமல், ஏன்னா நீரின்றி அமையாது உலகு. அதனால நல்ல தண்ணீர் வளம் வேண்டும். அப்பதான் எல்லாமே செழிப்பா இருக்கும். அப்போ ஆடி பதினெட்டுல நிச்சயமாக இதை செய்ய வேண்டும். அதோடு கூட நிறைய நாம ஜபம் பண்ணுங்க, நல்ல விஷயங்களை பேசுங்க, நல்ல விஷயங்கள்லாம் தொடங்குங்கள். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நிறைய பிரார்த்தனை பண்ணுங்க.